அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். விழிமின் எழுமின் விவேகானந்தரின் பொன்மொழியை தலைப்பாக சூட்டிய இந்த நூல் எனது ஏழாவது நூலாகும். மேலும் நான் சொந்தமாக கண்ணகி வெளியீடு என ஆரம்பித்து அந்த கண்ணகி வெளியீட்டின் மூலம் வெளிவந்த நூல் விழிமின் எழுமின். இந்நூல் வெளிவர அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் மிகுந்த உறுதுணையாக இருந்தார். 1999ஆம் ஆண்டு விழிமின் எழுமின் நூல் வெளியானது. 2006இல் தஞ்சையில் அமைந்துள்ள குந்தவை நாச்சியார் அரசினர் மகளிர் கலைக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு முதுகலை பயின்று வந்த மாணவி உ. ஜெயந்தி அவர்கள் விழிமின் எழுமின் சிறுகதைகள் ஓர் ஆய்வு என்கிற தலைப்பில் இந்த நூலை ஆய்வு செய்துள்ளது இந்நூலுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமையாகும். நான் சொந்தமாக வெளியிட்ட முதல் நூலே ஆய்வுக்கு தேர்வு செய்யப்பட்டது அந்த நூலில் இடம்பெற்றுள்ள கதைகள்தான் காரணம். எக்காலத்திற்கும் ஏற்ற கதைகள். எனது ஐந்தாவது நூலான வெளிச்சம் தேடும் நிலவு ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் ஏழாவது நூலான விழிமின் எழுமின் நூலும் ஆய்வு செய்யப்பட்டது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை அளித்தது. இந்நூலினை ஆய்வு செய்த ஜெயந்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். குறுநாவல் வடிவில் மொத்தம் 12 விழிப்புணர்வு கதைகள். விட்டில் பூச்சிகள் என்கிற தலைப்பில் எய்ட்ஸ் பற்றிய விழிப்புணர்வு, அவசரப்படாதே அவதிப்படாதே என்கிற தலைப்பில் மக்கள் தொகை பெருக்கம் பற்றி, நீ உன்னை அறிந்தால் எனும் தலைப்பில் சுய வேலைவாய்ப்பு பற்றி, சாதிகள் இல்லையடா மனிதா என்கிற தலைப்பில் தீண்டாமை பற்றி, சொர்க்கமும் நரகமும் என்கிற தலைப்பில் இளைஞர்களை திசை திருப்பும் போதை மருந்து பற்றி, இரத்தம் இல்லா சொந்தங்கள் எனும் தலைப்பில் மரத்தின் பயன்கள் பற்றி, விழிகளின் விடியல் என்கிற தலைப்பில் கண்தானம் பற்றி, மதமாய் சில மனிதர்கள் எனும் தலைப்பில் மதம் கூடாது என்பது பற்றி, சின்னம் சிறு உயிர் எனும் தலைப்பில் கருக்கலைப்பு பற்றி, காந்தியின் கனவு என்கிற தலைப்பில் தீவிரவாதம் கூடாது என்பது பற்றி, ஆணும் பெண்ணும் சமம் எனும் தலைப்பில் பெண் சுய உரிமை பற்றி, அமைதி பூங்கா எனும் தலைப்பில் பகை உணர்ச்சி கூடாது என்பது பற்றி, இப்படி 12 விழிப்புணர்வு கதைகளின் தொகுப்புத்தான் இந்த விழிமின் எழுமின். இந்நூலுக்கு மருத்துவர் பி. மனோரமா, செஸ் அமைப்பின் தலைவர் அவர்கள் பாராட்டுரை வழங்கினார். ஒவ்வொரு கதைகளிலும் செய்கைக்கு பின் வரும் விளைவுகளை பற்றி மிக அருமையாக எழுதியுள்ளதாக பாராட்டினார். இன்றைய சமூகத்திற்கு மிகவும் அவசியமான விழிப்புணர்வு கதைகள் என்றார். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.